பள்ளி செல்லும் போதே டேட்டிங்காம், திருமணத்திற்கு முன்பே லிவிங் டுகெதராம். keerthy suresh யாரா அந்த பையன்? நடிகை keerthy suresh அவருடைய நீண்ட நாள் நண்பரான ஆண்டனியை சில தினங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் தற்போது அவர்கள் இருவருக்கும் இடையே சிறு சிறு சண்டைகள் வர ஆரம்பித்து விட்டதாம். keerthy suresh நடித்த படங்கள் பொதுவாக பெரிய ஹிட் கொடுத்ததில்லை என்றாலும் அவருக்கு சினிமா துறையில் சப்போர்ட்டாக இருந்தவர் விஜய் தானாம். அவருக்கு சினிமா வாய்ப்புகள் குறையும் போது விஜய் தன்னுடைய மேனேஜர் மூலம் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதை கொண்ட படமாக நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு வாய்ப்பு கொடுத்தாராம். அது மட்டுமல்ல, அட்லி மூலமாக ஹிந்தியிலும் பேபி ஜான் படத்தின் வாயிலாக கால் பதித்தார் keerthy suresh. அதற்கும் விஜய் தான் காரணமாம். தன் திருமணத்திற்கு முன்பே ஆண்டனியை விஜய்க்கு அறிமுகம் செய்து வைத்தாராம் keerthy suresh. அந்த அளவுக்கு முக்கியமாம். இந்த நிலையில் keerthy suresh தன் திருமணத்திற்கு முன்பே லிவிங் டுகெதரில் இருந்தவர் என்றும் பள்ளி போகும் போதே டேட்டிங் செய்தவர் என்றும் அனைத்தையும் வெளிப்படையாக கூறியுள்ளார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில், என் கணவர் ஆண்டனிக்கும் எனக்கும் 15 ஆண்டுகளுக்கு முன்பே காதலை கூறினார். சமூக வலைதளம் மூலமாக தான் எங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டது என்றும் அவருடன் முதலில் பேசத் தொடங்கியது நான் தான் என்றும் தெரிவித்தார். நாங்கள் இருவரும் முதலில் சந்திப்பதற்கு முன்பு 4 மாதங்கள் சாட்டிங் செய்தோம் என்று கூறியுள்ளார். நான் என் குடும்பத்துடன் இருந்தால் என்னால் அவரை பார்க்க முடியாது என்று வருந்தினேன். ஆண்டனி என்னிடம் 2010 தன் காதலை கூறினார். அவர் காதலை கூறிய 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் எங்கள் காதல் மிகவும் உறுதியானது. அந்த சமயத்தில் எனக்கு அவர் ஒரு மோதிரம் ஒன்றை பரிசாக கொடுத்தார். அதை நான் எங்கள் திருமணம் முடியும் வரை கழட்டியதே கிடையாது என்றும் நான் நடித்த படங்களில் கூட நீங்கள் அதை பார்த்திருக்கலாம் என்று keerthy suresh கூறியுள்ளார். நான் காதலித்தவரையே திருமணம் செய்த அந்த நிமிடம் மிகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருந்தேன் என்று தெரிவித்துள்ளார். தன்னுடைய கணவர் தன்னை விட 7 ஆண்டுகள் மூத்தவர். நான் 12வது படிக்கும் போதே நாங்கள் டேட்டிங் செல்ல ஆரம்பித்து விட்டோம் என்றும் அவர் கத்தாரில் வேலை செய்தாலும் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் 6 ஆண்டுகள் வரை தொடர்ந்து கொண்டுதான் இருந்ததாக கூறியுள்ளார். மேலும் நாங்கள் இருவரும் திருமணத்திற்கு முன்பே லிவிங் டுகெதராக இருந்ததாக வெளிப்படையாக கூறியுள்ளார் keerthy suresh. அது மட்டுமில்லாமல் காதலர் ஆண்டனி தன்னுடைய சினிமா பயணத்தில் தனக்கு உறுதுணையாக இருந்தவர் என்றும் அந்த வகையில் நான் மிகவும் கொடுத்து வைத்த அதிர்ஷ்டசாலி என keerthy suresh கூறியுள்ளார். தற்போது குடும்ப வாழ்க்கையில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறதாம். திருமணம் முடிந்து ஒரு மாதம் கூட இன்னும் முடியவில்லை, அதற்குள்ளேயே இப்படியா என்று அனைவரும் புரளி பேச தொடங்கிவிட்டனர்.